ஹாய் மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு போகிறோம்.
ஹாய்.
ஆத்தங்கரை பள்ளிவாசல் நாங்கள் மூணு பேர் மட்டும் பைக்கில் போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும் ட்ராவல். இப்போ மணி எத்தனை? ஆறாயிட்டு.
நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர்.
மூணு மணிக்கு கிளம்புறோம்னு சொல்லி அந்தா இந்தா இந்தா இந்தாண்டு
நான்லாம் மூணு மணிக்கே கிளம்பி உட்காந்துருந்தேன்.
வரல, ரெண்டு பேரும் வரல, அவங்களால தான் லேட்டு.
நிறைய பேர் இவன் லாலா குட்டி வாரன்னாங்க. அதை பிளான் பண்ணி அப்படியே இதாகி இதாகி சொதப்பி சிதப்பி எல்லாம் நாஸ்தியாகி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டைம் ஆகி போச்சு. மணி எத்தனை? ஆறு. இதில் இடையில பேக்கை வேறு நம்ம ரெண்டு டைம் மாற்றியாச்சு. அந்த பேக்கு இந்த பேக்குன்ட்டுலாம் மாற்றி கடைசியாக ஒரு பேக்கு எடுத்துகிட்டு மூணு பேர் கிளம்பிட்டோம். ஆத்தங்கரை பள்ளிவாசலில் போகிற வழியில் கோப்ரோவில் நான் உங்களுக்கு பிளேஸ்லாம் காட்டுறேன். ரெண்டு வழி இருக்குது. திருச்செந்தூர் வழியாக போகலாம், இன்னொன்று வந்து திருநெல்வேலி வழியாக போகலாம். திருச்செந்தூர் வழியாக போகிறது வந்து தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டரால் தொண்ணூற்றி நாலு தான்.
தொண்ணூற்றி நாலு
ஆனால் திருநெல்வேலியை போகிறது வந்து நூற்றி பதினெட்டு.
நூற்றி பதினெட்டு.
ஆனால் சீக்கிரம் போகிறது எதுனா திருநெல்வேலி ரூட் வழியாக இருந்து தான் மேப்பில் காட்டுது. ஏன்னா அது ஹைவே அந்த ரூட்டாக வருது. இதுனா ஊருக்குள்ளே அப்படியே போய் அந்த கடல் வழியாக போகுது. இப்போ ராத்திரி வேறு ஆகிட்டு ஹைவேயை பிடிச்சி போகிறது தான் நமக்கு நல்லது. அதனால நாங்கள் ஹைவே ரூட்டே கிலோமீட்டர் கூட வந்தாலும் பரவாயில்லன்னு அதையும் செலக்ட் பண்ணிட்டோம். சரி ரைட்டு, வாங்க போகலாம். பைக்கு, இந்த பைக்கு, அந்த பைக்கு, நம்ம பைக், ரெண்டு பைக்லேயும் தான் போகிறோம். வாங்க போவோம். மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ரைடை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ எங்கள் திருநெல்வேலி ரூட் வழியாக தான் போயிட்டுருக்கோம். எதனால திருநெல்வேலி ரூட்டு சூஸ் பண்ணேன்னு சொல்லி இருந்திருப்பேன். நைட்டு வேறு ஆகிட்டா, பின்னாடி அக்கா பையன் வேற வரான். அந்த ரோடு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. திருநெல்வேலின்னு வைங்களேன், கிலோமீட்டர் கூட வந்தாலுமே நமக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஹைவே ரோடுனால நம்ம இதை பிடிச்சிட்டோம். அங்கே ரோடெலாம் எப்படி கிடக்குன்னு தெரியாது. இந்த மழை வந்த டைம்லலாம் நிறைய ரோடு வந்து ஸ்பாயில் வேறு ஆச்சு. ஆனால் நிறைய இடத்துல போட்டுட்டாங்க. மேக்ஸிமம் இப்போ எப்படி கிடக்குன்னு வேறு தெரியாது. அதுலேருந்து வேறு போகல. நான் இப்போ எதனால இது ஆத்தங்கரை பள்ளிவாசல் போயிட்டுருக்கேன்னா, நான் பைக்கை எடுத்ததுலேருந்தே போகணும் போகணுன்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், எப்படியாவது ஆத்தங்கரை பள்ளிவாசல் போகணுன்னு. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் பைக்கை எடுத்தேன் பார்த்தீங்களா, நம்ம சேனல்ல இருந்து ஒரு தங்கச்சி தான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. யாருன்னே தெரியாது, அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மெசேஜ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பைக்கை எடுத்ததுக்கு வந்து நீங்கள் ஆத்தங்கரை பள்ளிவாசல் போவீங்கன்னு நான் வேண்டிக்கிட்டேன், மறக்காமல் போயிருங்க அண்ணான்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து சரி, அதுல இருந்து அவங்க சொல்கிறாங்களே, நானும் ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்குலாம் முன்னாடியெல்லாம் ஃபேமிலியோடலாம் போயிட்டுருப்போம், சரி போவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருந்தேன். போகணும் போகணும்னு நினச்சேன், போக முடியாமல் தட்டி போயிட்டே இருந்துச்சு. இப்போ ரிஷிபாலா வேற பைக் எடுத்திருந்தானா, சரி இதான் நேரம், அப்படியே இதையே இதாக வச்சு வேற எங்கேயா போவோம் தான் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அவன் கிலோமீட்டர் ஓடணுண்டு அதுக்கு ஆத்தங்கரை பள்ளிவாசலே போயிடலான்ட்டு இப்போ அங்கே கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம திருநெல்வேலி ரோடு போடிச்சு அங்கே போகிறக்கே ஒரு ஒரு மணி நேரம், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். சரி வாங்க அப்படியே போகலாம்.
மக்களை திருநெல்வேலி கிட்ட வந்தாச்சு. முன்னாடி பார்த்தீங்களா கருமேகம் பா பயங்கரமா இருக்குது. மழை வேற பேஞ்சிடக்கூடாது. தூத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மழை வேற பேஞ்சிருந்துச்சு. ஒரு ரெண்டு நாளாக நைட்டு நைட்டு பெய்யுது, பகல்லெல்லாம் இல்லை. பகல்லாம் வெயில் அடிச்சு கொளுத்துது, நைட்டு கொஞ்சம் பெய்யுது. இப்போ அங்கே விசாரிச்சுட்டு தான் போகிறேன். ஆத்தங்கரை பள்ளிவாசலில் ஒருவேளை மழை பெஞ்சிச்சுன்னு வைங்களேன், இதாயிரும், சத சதன்னு ஆயிரும். அதனால அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டதில் மழைலாம் இல்லைன்னாங்க. ஆனால் இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மேகம் பயங்கரமாக இருக்குது. ஒருவேளை இது மழை மேகம் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே ஹோப்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா மழைலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். மக்களே, இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்டர் தான் இருக்குது நம்ம ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கே. ஒத்தையடி பாதையை நம்ம பிடிச்சிட்டோம். ஒரு ஆறரை மணி போல் பார்த்தீங்கன்னா நான் அங்கேருந்து கிளம்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி எத்தனை, ஒரு எட்டே கால் கிட்ட ஆகிட்டா. அந்த இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இடையில ஸ்டாப்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டுலாம் எடுக்கலை, கொஞ்சம் காலையிலெல்லாம் ஸ்ட்ரெச் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்தோம்.
ஒளிவட்டம் தெரிகிறது தெரிகிறது தெரிகிறது. அந்த கமெண்ட் பண்ண தங்கச்சி யாருன்னு தான் தெரில. ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணிச்சு. இதுதானா ரோடு?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஆத்தங்கரை பள்ளிவாசல் போகும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் பையன் இருந்திருப்பான். அவனை தான் கால் பண்ணி அங்கே தான் டீட்டெயிலாம் கேட்டிருந்தேன். ரூமு தான் பிடிக்க போக போகிறேன். இப்போ நம்ம ஃபேமிலியோடு வந்தோம்னா போர்வை கீர்வெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பைக்கில் வர்றதுனால போர்வெல்லாம் எடுக்க முடியல. அதனால ரூமுலாம் கேட்டுட்டு விசாரித்தா ரூம்லாம் இருக்குன்ட்டாங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு. ஏன்னா தம்பி வேற இருக்கான், இது அக்கா பையன் வேற இருக்கான், கபீஸ் வேற. ஸோ எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம வெளியே தங்கணும்னு வைங்களேன். நம்ம கேமரா இருக்குது, ஹெல்மெட் இருக்குது, வெளியே தங்குறது கொஞ்சம் இதுதான். அதுக்கப்புறமா நம்ம காட்டு பள்ளிவாசல் வேற போகணும். அதுவெல்லாம் நாளைக்கு தான் போவோம். இன்றைக்கி ஃபாத்தியா ஓத முடியாது, டைமர் ஆகிட்டல. நாளைக்கு காலையில் ஃபாத்தியா ஓதிட்டு அப்படியே காட்டு பள்ளிவாசல்லாம் போய் காட்டுறேன் சரியா. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிவாசல் வந்துட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல். ரைட் சைடு இருக்குங்களா, இதெல்லாம் கடைகளாக இருக்கும். மலரும் நினைவுகள் வருது.
இதான் மக்களை பள்ளிவாசல்.
முன்னாடிலாம் ஃபேமிலியோடு வந்து ஜாலி பண்ணிட்டுருப்போம். ஒரு வாரம் பத்து நாள் மூணு நாள் இப்படிலாம் தங்கிட்டு இருப்போம். இங்கே எனக்குள்ளே தான் வேன்லாம் நிப்பாட்டி இருப்போம்.
ரைட்டு, ஆஃப் பண்ணிடுவோம்.
சரி ரைட்டு மக்களே. மக்களே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு. முன்னெல்லாம் வந்தோம்னு வைங்களேன், இந்த இங்கே தான் எங்கள் நம்ம வேனை பார்க் பண்ணிடுறது. பின்னாடி இருக்கு பாருங்க. அப்புறம் போய் எல்லா இடத்தையும் காட்டுறேன் திருப்பி மறுபடியும் ஒன்ஸ் மோர். சரி, இப்போ நம்ம தம்பி வந்துட்டு இருக்கான் மகேந்திரன். என்ன கவிசு, இவ்வளோ தூரம் லாங் ட்ராவல் இப்போ தான் வந்திருக்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
காலெல்லாம்
காலுக்கு என்ன
காலெல்லாம் செத்து போச்சு போங்க.
செத்து போச்சா? ஏன் ஆடாதானே ஆடுறான் வேற.
வரும்போதே வரும்போதே உள்ளங்கால்ல இருந்து தொடை வரைக்கும் இழுக்கு.
என்ன இழுத்துச்சு? உள்ளங்கல்ல இருந்து தொட்டை வரைக்கும் இழுக்கா? செருப்பு செருப்பு தான். அதனால தான் ஷூ அவங்க அம்மா கறி எவ்வளோ சொன்னா ஷூ போட்டு போகணும், செருப்பு தான் போட போட்டு வந்தான். நிசா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் இந்த உண்மை. அவனே சொன்னான் ஷூவே போட்டு வந்திருந்தா வந்துருக்கு வலிச்சிருக்காது அப்படின்னு. இடையில பாதியில் எனக்கு மாற்றி விட்டேன்.
அதுல வேற
எனக்கு கீரெல்லாம் போட முடியல, நான் கிராக்ஸே மாற்றிட்டேன் ஓடிருண்டு.
அதுல கழு வெளியே வேற ஹெல்மெட்டை போட்டுட்டு.
ஹெல்மெட்டு போட்ட கழுத்து வலி போயிரும். போடலன்னு வையேன் உனக்கு மண்டை கிண்டெல்லாம் ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிருக்கும், கண்ணு கிண்டெல்லாம் செத்துருக்கும், கண்ணாடியெல்லாம் பறந்துருக்கும் உனக்கு.
கண்ணு அவ்வளோதான், நீ திறந்திருக்கவே முடியாது.
போ. சரி வடக்கேன், உன் புது பைக் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
புது பைக்கா பேக் தான் பிடிச்சி பின்னாடி இழுத்துட்டே இருக்கு. ஸ்பீட் பிரேக்கர் வந்தா மட்டும் கை வலிக்குது. இந்த நின்று இதாகும் போது ஆ ஓட்டுறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஏதாவது பள்ளம் மேடு அதுதான் பிரச்சனை.
அந்த இதில் இதாகிற கை வலிக்கின ஓட்டுறதுக்கு மே பள்ளமேடு வந்து வலிக்கல, அதான் பிரச்சனை. அப்போ அதுதான் ஓட்டுறதுக்கு பிரச்சனை.
நார்மலாக போகும்போது ஆ இது நல்லா இருக்கு.
அது அது முக்கியம் இல்லை, ஒரு பைக்கு பள்ளமேட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுங்கிறது தான் முக்கியம். கை வலிகள்
அது ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி
அப்படி அப்படி ரேட்டிங் கொடுத்தா அந்த வண்டிக்கு ஜீரோ தான்.
தெரியக்கூடாது. சீரோ தான் கலாய்க்காம பார்த்தீங்களா?
ஹைவேலனா ஓகே.
ஹைவேல மட்டும் வச்சு என்னத்த பண்ண. சரி மக்களை, கை வலிக்கு கொஞ்சம் அட அண்டை கொடுத்துக்கிறேன். நம்ம பையன் எப்போ வருவான்னு தெரில, வரட்டும். ஒரு வழியாக ரூம்குள்ளே வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்க. இன்னொரு ரூம் கேட்டாங்க, மூணு ரூபா சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏசி ரூம். நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி வரை பார்த்தீங்கன்னா செக் அவுட் டைம் இருக்குது. அதனால ஓகே தான். உள்ள ஏசி தான், ரெண்டு ஃபேன் கொடுத்துட்டாங்க. கரெக்டாக மூணு பேத்துக்கு மூணு பெட் இருக்கு, மூணு பெட் இருக்கு. அதனால சந்தோஷம். டிவியும் வச்சிருக்காங்க. பாத்ரூமும் பரவாயில்ல. இந்தியன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட்ல போனால் தான் நமக்கு பாத்ரூம் போன மாதிரியே இருக்கும். வெஸ்டர்ன் டாய்லெட்ல நமக்கு அந்த ஒரு இதே இருக்காது, ஐயாயிரம் ரூபா இருக்கும். இந்தியன் டாய்லெட் தான் நம்ம நீட்டாக இருக்கும். பரவாயில்ல, இந்தியன் டாய்லெட்டை வச்சுட்டாங்க, நல்லா தான் போச்சு. சரி மக்களே, கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியே போய் சுற்றி பார்க்க போலானே வாங்க.
கேமரா உடையிறோம்.
எங்களுக்கு இப்போதான் பரோட்டாவே வந்திருக்கு. அதுக்குள்ளே தோசையை திண்டே முடிச்சிட்டான். பத்தியா என்ன வேகமாக திங்கான்னு. அடுத்ததுக்கு ஆர்டர் போயிட்டான்.
எங்களுக்கு வந்து கடைசியாக பரோட்டாவை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு வழியாக சூடாக போட்டு கொண்டு வந்தாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகேயாக தான் இருந்துச்சு. தோசையே போயிருக்கலாம், தோசை கூட நல்லா இருக்கும் போல். அதோட ஒரு பரோட்டாவோட நிப்பாட்டிட்டு மறுபடியும் தோசைக்கு வாங்கிட்டோம். தோசை பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருந்துச்சு. சட்னி சாம்பார் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா பரோட்டாக்கு பதிலாக இங்கே தோசையை ட்ரை பண்ணிடுங்க. இங்கே ரெண்டு கடை தான் இருக்குது. இன்னும் பக்கத்தில் உள்ள கடையில் நம்ம வந்து நாளைக்கு காலையில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போனே.
இந்த கடையில் தான் மக்களை சாப்பிட்டோம். பரோட்டா ஓகேயா இருந்துச்சு, தோசை பரவாயில்லாம இருந்துச்சு, முட்டை ரெண்டும் நல்லா இருந்துச்சு. பரோட்டாக்கு தோசை ஓகே அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்துச்சு. உமா ஆ
நான் என்ன பார்க்க போறேன்?
கடைக்கு போலையா? பூமர் ஆகிட்டான், பூமர் அங்கிள் ஆகிட்டான்.
நேரம் ஓடி இருப்பான். சாரி கிசான்னா கிசான் பையனே கூப்பிட்டு வந்தாங்க. இல்லை இல்லை, இதே ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணு. சரி வா போ. உள்ளே இங்கேருந்தே காட்டியாச்சு. உள்ளே வீடியோ எடுக்க வேண்டாம், செட் ஆகாது. ஆனால் உள்ளே ஃபுல்லாக எல்லாருமே தங்கியிருக்காங்க. நைட் டைம் ஆகிட்டு, அதனால் வீடியோ எடுத்தால் நல்லா இருக்காது. அதனால் நாங்கள் அப்படியே நடந்து போயிடுவோம். வாங்க. இந்த இருக்கு பாருங்கள் மக்களே, இங்கே உள்ள தான் முன்னாடிலாம் தங்கியிருப்போம். இப்போ யாரும் இங்கே தங்குறது இல்லை அவ்வளோவா. ஆனால் இங்கேயும் தான் நல்லா கூட்டம் இருக்கும், ஃபுல்லாக தங்கியிருப்போம்.
வண்டி விட்டு அடைச்சிட்டாங்க.
இப்போ இது நடப்பாத மாதிரி மாற்றிட்டாங்க. இதில் சமைச்சிக்கிறது, இங்கே தான் தங்குறது. இந்தா இருக்குது பாருங்கள். இதில் வந்து முன்னாடி தண்ணி தொட்டி இது மாதிரி கிடக்கும். இதில் இருந்தால் ஒரு பாம்புலாம் ஓடி வந்து அப்போ சின்ன பிள்ளைகள அதெல்லாம் அடித்து அது ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்கும். நல்லா இருந்துச்சு.
நம்ம பாலும் பேட்டை வாங்கி கிரிக்கெட் விளையாடலாமா?
கிரிக்கெட் விளாட போறியா?
ஆ, கிரிக்கெட் விளையாடலாம்.
முன்னாடி கிரிக்கெட்லாம் விளாடுவோம், தங்கி இருந்து விளாடுவோம். இப்போ எங்கெல்லாம் ஆட?
அது முதல்ல பிளாஸ்டிக் பெட் ஒன்று நடந்துச்சு.
ஆ
அப்புறம் என்கிட்ட வேற மரக்கட்டை பெட் ஒன்று இருந்துச்சு. அதுதான் உடஞ்சி போச்சு.
குளியலறை. ஏ கடையை அடைச்சிட்டாங்களே,
ஏன் வந்து.
கடையை தூக்கிட்டாங்க.